கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அடுத்த வருடம் ராசியில் இருந்த கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்கிறார். ஏழில் இருந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போகிறார். அப்போ என்ன நடக்குது? ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம், ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம், ஒரு இறக்கம் ஒரு ஏற்றம், இப்படி தான் நடக்குது. அப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? சரிசமமாக இருக்கும். பொதுவாகவே அடுத்த வருடம் சரிசமம் என்று தான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் உங்களுக்கு சரிசமமாக தான் இருக்க போகுது. முதல் நான்கு மாதங்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு நல்லது செய்வார். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். அடுத்த பத்தாம் இடம் செல்லும் குரு பகவான் பெருசாக கெடுதல் பண்ண மாட்டார். என்ன செய்வார் என்றால், உத்தியோகத்தில் இருந்தால் கொஞ்சம் கெட்ட பேர் ஒன்று பண்ணுவார். உத்தியோகத்தில் வருமானத்தை தடைப்படும், தொழில் வியாபாரம் இது மாதிரி ஜீவன சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வருமானம் வரக்கூடிய துறையில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். அவ்வளோதான் விஷயம். பணம் கிடைக்காம கொஞ்சம் கஷ்ட கஷ்டப்படுவீங்க, அவ்வளோதான். உதவிகள் நிறைய பேர்கிட்ட கேட்டு போவீங்க. உதவிகள் நிறைய பேர்கிட்ட கேட்டு போவீங்க. நிறைய பேர்கிட்ட உதவி கேட்குறது என்ன சொல்லுவாங்க? அதோட பிச்சை எடுத்து பிழைக்கலான்னுவாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ பத்தாம் இடத்தில் குரு வரும்போது சிவபெருமானை பிச்சை எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது சாஸ்திரம். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் பிச்சை கிடையாது, உதவி தான் கேட்குறீங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. தாராளமாக கேட்கலாம். எல்லாரோடையும் உதவி கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக உதவி செய்வாங்க. கேட்கணும். உங்களுடைய தன்மானத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி வரலாம், தப்பு இல்லை. எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்தாக இது வரைக்கும் உங்கள் ராசியில் இருந்த கேது வெளிப்படுறது ரொம்ப நல்லது. அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். பன்னெண்டாம் இடத்துல கேது வரும்போது மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், நஷ்டஸ்தானம். பெரும்பாலும் நிறைய நஷ்டத்தை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு அனுபவத்தினால புரிய வைப்பார் எல்லாத்துலையுமே. அதுதான் நடக்க போகுது கன்னிராசிக்காரங்களுக்கு. ஒரு அனுபவம் ஏற்பட்டு அடுத்த வருடம் முழுதும் முழுவதுமே உங்களுக்கு எல்லா வகையிலுமே அனுபவம் ஏற்பட்டு அது புரிஞ்சுப்பீங்க. ஓ, இதில் போனால் இப்படி நடக்கும் போலுக்கு, இதில் செஞ்சால் இப்படி நடக்கும், இது பண்ணால் இப்படி நடக்கும் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ அதுவே போதுமே, அனுபவிச்சிட்டாங்களே கண்டு தெரிஞ்சிட்டிங்களே போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் ஏழு இருந்த ராகு ஆறுக்கு வரதும் போய் விசேஷம். ஆறாம் இடத்து ராகு வருது லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். சொன்னேன் இல்லையா, ஒன்று போனால் ஒன்று வரும். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்திருந்தால் போகும் உங்களுக்கு. பெரும்பாலும் திடீர்னு அந்த பணம் வரும், எதிர்பாராமல் வரும். அதுதான் விஷயம். ஒரு கடன் கே கேட்டிருப்பீங்க. அந்த கடன் ஒரு இடத்துல கடன் கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல கடன் கிடைக்கும். அது எவ்வளோ பெரிய விஷயம். இது மாதிரி தான் நடக்க போகுது. ஒரு வழக்கு ஏற்பட்டிருக்கும், அது வந்து முடிவுக்கு வர நேரத்தில் அவங்களே வாபஸ் வாங்கிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. நோய் நொடி வந்தாலும் வந்து சொல்லி தரம் போயிடும், சின்னதாகிடும். இல்லைனா பெருசாக வர வேண்டிய நோய் சின்னதாகிடும். இது மாதிரிலாம் நடக்கும் இந்த ராகு பெயர்ச்சியால். அடுத்ததாக கே சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரார். கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி தான் கொஞ்சம் பாதிக்கும். அது இல்லாமல் partnership, life partner, business partner, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். பெரிய பாதிப்பு வராது. அது இல்லாமல் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். கணவன் மனைவி கூட அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது. பேசினா தானே சண்டை வரும். அதிகமாக மௌனத்தில் இருந்துட்டு போக வேண்டியதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க வேலை செஞ்சுட்டு போகணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் மூலியமாகவும் அதிகமாக பேசாமல் செயலில் நம்ம திறமையை காமிச்சிக்கிட்டு லாபத்தை பார்த்துக்கிட்டு அப்படி போக வேண்டியது. யார் எதாவது சொன்னால் கூட கண்ட இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் செய்ய போகிறீங்க. அதுதான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் நீங்கள் உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா பாதிக்கப்படும். அடுத்ததாக சரிசமம் சொல்லியிருக்கனால ஏற்றமும் இறக்கமும் உண்டு, லாப நஷ்டமும் உண்டு, வருமானம் வரும் போகும், இப்படி தான் இருக்கும். சேமிக்க முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வா நல்ல வாழ்க்கை தான் உங்களுக்கு அமைய போகுது. குருவுடைய பார்வை பலன் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது நல்ல செய்ய போகுது உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல், பண வரவு சம்மந்தப்பட்டது, வீடு மனை வாகனம் சம்மந்தப்பட்டது, நோய் நொடி, கடன் வழக்கு, இது மாதிரி சம்மந்தப்பட்ட எல்லாமே குரு பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசியாதிபதி புதன். அப்போது அவருடைய அம்சமாக விளங்கக்கூடிய பெருமாள் வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அப்போது லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட பெருமாளாக இருக்கலாம். லக்ஷ்மி நாராயணன் சொல்லுவாங்க, லக்ஷ்மி நரசிம்மர் சொல்லுவாங்க, லக்ஷ்மி நாராயணன் சொல்லுவாங்க, இது மாதிரி லக்ஷ்மி லக்ஷ்மி சீனிவாசன் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் சேர்ந்து வரக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு வரணும். லக்ஷ்மியோடு சேர்ந்த தெய்வங்களை வழிபட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். தான தர்மம் பண்ணும் பார்க்கும்போது நீங்கள் பெரும்பாலும் ஆடை தானம் பண்ணலாம். துணிமணி வாங்கி கொடுக்கலாம். பெண்களாக இருந்தால் புடவை, ஆண்களாக இருந்தால் வேட்டி சட்டை, அது மாதிரிலாம் உடைகள் மட்டுமே வாங்கி தரலாம். ஆடை தானம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு. அதில் பச்சை கலந்து தான் இன்னொன்று விசேஷம் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் குழந்தைகள் வழியிலே உங்களுக்கு ஏற்றமான போக்கு தென்படுது. குழந்தைகளை நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. அடுத்தாக அடுத்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலை விட வியாபாரம் நல்லா மேன்மையாக இருக்க போகுது. அப்போது அதில் ஈடுபட்டு புதுவிதமான வியாபாரம் மாற்றப்படும். இது வரைக்கும் செஞ்சுருப்பீங்க, இன்னொரு வேறு வியாபாரம் பிஸ்னஸ் ஆரம்பித்து பண்ணலாம், வேறு பிரான்ச் போடலாம், இல்லை வேறு தொழில் ஆரம்பிக்கலாம், வேறு வருமானம் வியாபார வேறு பொருளை வச்சு வியாபாரம் பண்ணலாம், இப்படி தான் நினைப்பீங்க.
ஏனென்றால் மிதுன ராசிக்கும் சரி கன்னிக்கும் சரி அந்த புதன் சொல்லக்கூடியவர் அது டபுள் மைண்டட், ரெண்டு விதமான மனநிலைகள் ஏற்படும். ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, திருப்பி அடுத்து இன்னொன்று பண்ணுவீங்க. அது உங்களோட பழகுறவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப நாள் பழகுறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. புதுசாக வரவங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரிய மனித தொடர்புலாம் வரும், அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அரசியலில் கொஞ்சம் ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும், அது மாதிரி பார்த்து நடந்துக்கணும். அப்போது நீங்கள் அதிகமாக வார்த்தை பேசாமல் செயலில் காமிக்கணும் திறமையை. அப்போ கண்டிப்பாக முன்னுக்கு வந்துடுவீங்க. சினிமா துறையில் உள்ளவங்களுக்கும் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகளும் கருத்தோன்றி படிக்கணும், கவனமாக இருக்கணும். விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் லாபமும் இருக்காது நஷ்டமும் இருக்காது, சரிசமமாக இருக்கும். ஏதோ பேருக்கு பண்ணுறோம் அப்படின்னு தான் இருக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. பெண்கள் வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பெண்கள் அடுத்த வருடம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொண்ட ஆண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு ரொம்ப விசேஷமான நற்பலன் கிடைக்கும். அதில் பிறந்த குழந்தைங்களுக்கும் அது பெண் குழந்தை இன்னும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக நடக்கும், நல்லது நடக்கும். அடுத்த வருடம் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப விசேஷமான ஆண்டாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நடக்கும். அடுத்துதான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் சொல்லியிருக்கேன். அதில் சூட்சமான விஷயத்தை ஒன்று சொல்லணும். இந்த கன்னிராசியை பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் நல்லா கேட்டுங்க, படியளக்கும் பெருமாள், அதாவது எதையும் கொடுக்கக்கூடிய பெருமாளாக இருப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்க, வரதராஜ பெருமாள்னு சொல்லுவாங்க, அவருக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர்னுவாங்க. அது இல்லாமல் வெங்கடாஜலபதி சொல்லுவாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி அவரை கொடுக்கக்கூடியவர், அவர்கிட்ட போயிட்டு வந்தால் ஒரு திருப்புமுனை வரும், கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முதல்ல அவருக்கு கொடுக்கணும். இது மாதிரி கொடுத்து வாங்கணும். அப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடுகள் ரொம்ப எந்த விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அடுத்த வருடம் நீங்கள் இந்த மாதிரி கோயில் ஆலயங்களுக்கு சென்று வரதராஜ பெருமாள், வெங்கடாஜலபதி கோயில் இது மாதிரிலாம் போயிட்டு அவருக்கு காணிக்கை செலுத்தி வந்தீர்களானால் உங்களுக்கு அது மீண்டும் திருப்பி வரும். ஒன்று போனால் ஒன்று வரும்னு சொல்கிறீங்களா, அது மாதிரி நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு அது ரெட்டிப்பாக வந்து சேரும். இது மாதிரி நடக்க போகுது. அப்போ இது மாதிரிலாம் நீங்கள் பரிகாரங்கள் செய்து இறை நம்பிக்கையோட நல்ல ஒரு தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக தான் இருக்க போகுது. இது இல்லாமல் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உறவுகள் வகையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். அது நெருங்கிய உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். அதில் கொஞ்சம் பிரிவு வந்து அதுக்கப்புறம் சரியாயிடும். இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு அப்புறம் வரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் இருந்து அப்புறம் சரியாயிடும். அதுக்கு வராமல் இருக்கணும்னா நீங்கள் அவருடைய தொடர்பை துண்டிக்காமல் இருக்க வேண்டும். அதிகமாக பேச்சு வைக்கக்கூடாது. என்ன என்ன இருக்கும் அப்படி தான் கரெக்டாக இருக்கணும். ஒரு ஆர்குமெண்ட் பிரச்சனை பெருசாகி சண்டை வர மாதிரி இருக்குன்னா அப்போது அதை விட்டு அந்த இடத்த விட்டு போயிடணும். இல்லை ஃபோனில் பேசினே இருக்கீங்கன்னா அந்த ஃபோனை கட் பண்ணிடணும், அப்புறம் பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடணும். இது மாதிரிலாம் பண்ணலாம்.
எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது மாதிரி நீங்கள் தெரிந்து புரிஞ்சு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்துடும். அது இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பார்க்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பெரும்பாலும் ஆராய்ச்சி பண்ணுறவங்க, பல பேர் வச்சு ஆதரவு கொடுக்குறவங்க, ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு நடத்துகிறவங்க, எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க, இவங்களுமே அடுத்த வருஷம் நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆண்டாக தான் இருக்க போகுது. அப்போ நான் சொன்ன இந்த துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல நல்லது நடக்கும். அது இல்லாமல் நிறைய திட்டங்கள் போடுவாங்க இல்லையா, பிளானிங் பிளானிங் டிபார்ட்மெண்ட்னே இருக்குது கவர்மெண்ட்டில். பிளானிங் திட்டம் அதுக்குன்னு தனியாக அமைச்சர் கூட போட்டு வச்சுருக்காங்க, திட்டங்கள் தீட்டுறதுன்னு. அது மாதிரி எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கும் நல்ல நல்ல லாபங்கள் கிடைக்கும். அபரிதமான வளர்ச்சியில் அதில் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. அப்போது பயப்படாமல் நம்ம துணிஞ்சு நம்ம வீட்டை விட்டு வெளியே வரணும், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யணும், நம்ம திறமையை வளர்த்துக்கணும், திறமைக்கேற்ற தொழிலோ வியாபாரமோ உத்தியோகமோ பார்க்கணும். இப்படி தான் பண்ணணும். கிரகங்கள் மாறும், எல்லாமே மாறும். பூமியும் சுழலும், கிரகமும் சுழலும், எல்லாமே சுழலும். நம்மளும் சுழன்று வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். அதுக்குன்னு நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, கிரகங்கள் எதுவுமே சரியில்லை, அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடும் பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தான் ஜோதிடம்ன்றது வழிகாட்டி. பின்னாடி வரப்போகிறத முன்னாடி சொல்கிறது, அதுதான் விஷயம். அப்போது இதெல்லாம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுதுன்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லைன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.